நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு சந்தோஷம். எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. நம் இருதயத்துக்கு மகிழ்ச்சி தரும் வார்த்தைகளை யார் பேசுகின்றார்களோ அவர்களை மிகவும் முக்கியமானவர்களாக கருதுகிறோம். உண்மையான மகிழ்ச்சி எப்பொழுது வரும், எங்கிருந்து வரும், அதை எப்படி சுதந்திரித்துக் கொள்வது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நாம் வைத்திருக்கும் பணம் நம் சுகவீனத்தில் உதவாது. நம்முடைய பதவி பட்டம் எல்லாம் ஒரு விபத்து ஏற்படும் போது அவர் ஒரு டாக்டர் ஆகையால் அவருக்கு காயமெல்லாம் சீக்கிரம் ஆறிவிடும் என்றோ, பலசாலியானாலும் பலவீனம் அவனுக்கு வரும், யானைக்கே அடி சறுக்கும், இவை யாவும் உலகத்தில் நடப்பவை. உண்மையான மகிழ்ச்சி இயேசு கிறிஸ்து தரும் வார்த்தையிலிருந்து நமக்கு உண்டாகிறது. இன்று நாம் கஷ்டத்திலும் சந்தோஷமாக மன நிறைவோடும் வாழ காரணம், கர்த்தர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமக்கென்று ஒரு வார்த்தை என்னும் வசனத்தை, உறுதியான வாக்கை தருகிறதுனால் நம் வாழ்வில் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமான சிந்தனைகளோடு பக்குவப்பட்ட மனநிலைமையும் உண்மையான உறவுகளை அடையாளம் காட்டவும் உரிய முடிவுகளை உற்ற நேரத்தில் தீர்மானிக்கவும் அவருடைய வார்த்தைகள் என்றென்றும் போதுமானதாக இருக்கிறது. அது நமக்கு அளவற்ற சந்தோஷத்தையும் உண்டாக்குகிறது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இன்று நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைகள் கிடைத்த உடனே எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமும் எங்கள் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.